ஆம், மீண்டும் சொல்கிறோம், இங்கே நடக்கிறது, தமிழகத்தில் நடப்பது மன்னராட்சிதான், மன்னராட்சிதான் என்று நான் அடித்துச் சொல்கிறேன் ஜோசப் விஜய் அவர்களே.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி பண்ணுற வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து நம்ம மேக்ஸிமம் பண்ணது கிடையாது. அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவோம். ஏதாவது ஒரு பாயிண்ட் வந்தால், கோவம் வந்தால் நம்ம அதை பற்றி பேசுவோம். ஸோ இப்போ அந்த கோவம் வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, நிஜமாவே கோவம் வந்திருக்கு. நீங்கள் ரீசெண்டாக சோஷியல் மீடியாலெலாம் பார்த்துருப்பீங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அதாவது திமுகவோட பேச்சாளர், அவர் பண்ணுற விஷயங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அவருக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கூட நம்ம போட்டிருந்தோம். அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதரர்களை பார்த்தீங்கன்னா இழிவாக பேசுனதுக்கு நம்ம கண்டனம் தெரிவித்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இப்போ நம்ம தலைவரை பற்றி பேசியிருக்காங்க. அவர் மட்டும் இல்லைங்க, நிறைய மேடைகளில் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது இப்போ கிடையாதுங்க, பல நாளாக பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என் கண்ணுக்கு முன்னாடி நடந்த நிறைய விஷயங்கள், எனக்கு நடந்த கொஞ்சம் விஷயங்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த வீடியோ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி நடந்தது, பல இடத்துல நடந்தது. நம்ம தலைவர் கூட சொன்னாங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி பண்ண சொல்லி நம்மளும் பண்ணோம். நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக வில்லிவாக்கத்துலையும் பண்ணோம். அந்த மாதிரி எல்லா ஏரியிலும் பார்த்தீங்கன்னா நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடந்தது. எவ்வளோ அழகாக நடந்தது, எவ்வளோ கண்ணியமாக அது அந்த சம்பிரதாயத்தை எப்படி நாங்கள் ஏற்று அதை பண்ணோன்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா துறைமுகம் தொகுதியில் ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி நடக்குது. ஸோ அதோட ஒரு வீடியோ கிளிப் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ நிஜமாலே என் என் மனசுக்குள்ளேருந்து நான் சொல்கிறேன், ஒரு எச்சத்தனம்னு சொல்லலாம். அதாவது குப்பை அள்ளுற வண்டியில் பார்த்தீங்கன்னா நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. அந்த கார்ப்பரேஷன் வண்டி, குப்பை அள்ளுற வண்டி அது. அந்த வண்டியில் எடுத்துகிட்டு வந்து கிஃப்ட் பாக்ஸு, சாப்பிட்ற பொருட்கள்லாம் எடுத்து டேபிளில் வைக்கிறாங்க. ஸோ அதை யாரோ வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. நான் கூட சோஷியல் மீடியா ஷேர் பண்ணியிருந்தேன். அதை பார்க்கும்போது நிஜமாலே கோபமாக இருந்தது. அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர், அதாவது சின்னவர்னு இப்போ எல்லாருமே சொல்கிறாங்களா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஈவெண்ட்டுக்கு கெஸ்ட்டாக வந்து கலந்துக்கிறாராம். ஸோ எவ்வளோ கேவலமாக இருக்குது. அதுவும் இந்த பப்ளிக் பிளேஸில் அவ்வளோ இஸ்லாமிய சகோதரர்கள் அவங்க அவங்க பண்ணுற அந்த நிகழ்ச்சியில் இந்த மாதிரி ஃபுட்டு எடுத்துகிட்டு வந்து போடுறாங்கன்னா அவங்க என்ன மனசில் வச்சுக்கிட்டு இதை பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கே கோபம் வருது. அந்த இஸ்லாமிய சகோதரர்கள் அந்த இடத்துல இருந்தவங்களுக்கு எவ்வளோ கோபம் வந்திருக்கும், எப்படி உங்களோட எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. இதை பார்க்கும்போது இதை அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்துட்டு இதை பற்றி இது இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இதோட கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொதுக்குழு நடந்தது. இதெல்லாம் நான் ஒரு வாட்டி யோசித்தேன், இதை சொல்லலாமா வேணாமாலாம் பல வாட்டி யோசிச்சேன். இதை நான் ஷேர் பண்ணுறேன். இனிமேல் நம்ம எல்லாத்தையும் மூடி மறைச்சி பப்ளிக்கு தெரிய வேணாம், இதை நம்ம சொல்ல வேணாம், இதை சொன்னால் நமக்கு பிரச்சனை வரும், இவ்வளோலாம் நினச்சா நம்ம அரசியலுக்கு வந்தது அர்த்தமே இல்லாமல் போயிடும். நம்ம தலைவரே அந்த விஷயத்தை ஓப்பன் அப் பண்ண ஆரம்பிச்சாரு. அவர் கூட நம்ம இருக்கோம். ஸோ நம்ம கூட அவர் இருக்காருன்னும் போது நம்ம இது எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணணும்னு தோணுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா பொதுக்குழு அப்போது போஸ்டர் போட்டிருந்தோம். வில்லிவாக்கம் தொகுதியில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக போஸ்டர் ஒன்று போட்டிருந்தோம், பொதுக்குழு நடக்குதுன்னு சொல்லி போஸ்டர் இருந்தோம். வில்லிவாக்கத்தில் எல்லா போஸ்டரையும் பார்த்தீங்கன்னா திமுகவோட போஸ்டரை வச்சு மறைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு பிட்டு போஸ்டர் நாங்கள் போட்டது, அதில் பாதி போஸ்டரை காணும். பொதுக்குழுன்ற கண்டென்ட்டையும் தலைவர் மைக்கு பிடிச்சி பேசுகிற ஒரு ஃபோட்டோ இருக்குது. ஸோ அதை ஃபுல்லாக மறைச்சிருக்காங்க. அது ஒன்று ரெண்டு கிடையாதுங்க, கிட்டத்தட்ட வில்லிவாக்கத்தில் மெயின் ரோட்டில் இருக்க எல்லா போஸ்டர்ஸும் பார்த்தீங்கன்னா மறைச்சிருக்காங்க. இது ஏன் இவ்வளோ அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கெல்லாம் நீங்கள் போட்டி கிடையாது, திமுக எப்போவுமே பெரிய கட்சி, இத்தனை வருஷம் கட்சின்னுலாம் சொல்கிறீங்களா, அப்புறம் ஏன் இது கீழ்த்தரமான வேலை பண்ணுறீங்க? அதே ரோட்டில் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தையோட போஸ்டர்ஸ் இருக்குது, ஏடிஎம்கேட போஸ்டர்ஸ் இருக்குது, டிடிவி தினகரன் எல்லா கட்சியோட போஸ்டர்ஸும் இருக்குது. நம்ம தளபதியோட போஸ்டர்ஸ் மட்டும், அதுவும் ஏன் போஸ்டர்ஸ் எந்த மட்டும் பார்த்தீங்கன்னா திமுக காரங்க எல்லாமே போட்டு மறைச்சிருக்காங்க. அவங்க ஏதோ நிகழ்ச்சி பண்ணுறாங்கன்னு சொல்லி அதை போட்டு மறைச்சிருக்காங்க. இதில் என்ன இருக்குது சொல்கிறீங்களா? நீங்கள்லாம் சின்ன பசங்க, உங்களெல்லாம் பார்த்து நாங்கள் பயப்படல. இதுக்கு பேர் என்ன? அப்புறம் நிஜமாலே கோவம் வருதுங்க. இதுக்கு முன்னாடி கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், எங்களால் ஒரு கொடி கம்பம் வைக்க முடியல, எங்களால் ஒரு போர்டு வைக்க முடியல, எங்களால் ஒரு திட்டம் பண்ண முடியல வில்லிவாக்கத்துலன்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்ன ஜனநாயகம் இது? பர்மிஷன் கேட்டால் பர்மிஷன் கிடையாது, கேட்டால் ப கார்பரேஷனில் பர்மிஷன் வாங்குன்றாங்க, கார்பரேஷனில் வாங்கினா ஸ்டேஷனில் வாங்குன்றாங்க. இதெல்லாம் என்ன, எப்படி ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? அண்ணா சொல்லும் போது தான் அது எனக்கு நிஜமாலே கனெக்ட் ஆகிடுச்சு. என் தோழர்களை சந்திக்க கூட நீங்கள் பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்க, என்னோட ஆண்டு விழாவை நான் மகாபலிபுரத்தில் கொண்டு போய் வைக்கிறேன் அப்படின்னாரு. ஸோ அப்போ தான் இந்த விஷயங்களெல்லாம் எங்களுக்கு கனெக்ட் ஆகுது. ஸோ எங்களை எந்த அளவுக்கு தடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு தடுக்கிறாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று வில்லிவாக்கத்துக்கு நடிகர் போஸ் வெங்கட் வந்திருக்கிறாரு. அவர் பேசுகிற பேச்சு பார்க்கணும். ஜோசப் விஜய் அப்படின்றாரு. அதாவது இவருக்கும் பிஜேபியில் இருக்க எச் ராஜாக்கும் என்ன சம்மந்தம்? அவரும் இதே தான் சொன்னார். ஜோசப் விஜய்ன்னு சொல்லி மதம் சார்பற்ற பேரை வந்து அங்கே சுற்றி காட்டினாரு. இப்போ போஸ் வெங்கட் என்ன பண்ணுறாரு, வில்லிவாக்கத்தில் வந்து மேடையில் பேசுகிறாரு, கேட்டுக்கோங்க ஜோசப் விஜய் அவர்களே அப்படி. ஆமாங்க ஜோசப் விஜய் தான், அதில் உங்களுக்கு எங்கே குத்துது? ஒருத்தர் வந்து ஜாதி இல்லை மதம் இல்லை சமூக கொள்கையை கொண்டு வந்து எல்லாமே சமம்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பி, யாருன்னா ஒருத்தர் ஆரம்பிப்பாங்களா தமிழ்நாட்டில்? ஆரம்பிக்க சொல்லுங்களேன். தில்லா ஒரு மனிதர் வந்து பவர்ஃபுல் லீடர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, எல்லா மதமும் சார்பற்ற ஒரே மதம் சொல்கிறாங்க அப்படி சொல்லி ஒருத்தர் வரும்போது அவரை வந்து இந்த திமுகவில் பார்த்தீங்கன்னா மத சார்பற்ற ஒரு கேலி பண்ணுறீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் கீழ்த்தரமாக இறங்கியிருக்கீங்க, ஜாதி மதம் வச்சு நீங்கள் கீழ்த்தரமாக இறங்கி ஒர்க் பண்ணுறீங்கன்றது இதில் நல்லாவே தெரியுது. அது ஒரு மேடையில் பேசுகிறீங்க இதை. இப்போ எனக்கு என் என்ன சம்மந்தப்பட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கிறிஸ்டியன்ஸ், இந்து, முஸ்லீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சரிசமமாக இருக்கும். அது காரணம் என்னன்னா நாங்கள் விஜய் மக்கள் இயக்கத்துலேருந்து எங்கள் அண்ணன் சொல்லி கொடுத்தது தான். என் கூட இருக்கிற கலீல் பாய் முஸ்லீம், எல்லா வாட்டியும் ரம்ஜானுக்கும் பக்ரீதுக்கெல்லாம் அவர் தொழுவை கூப்பிடுவார், நோன்பு திறக்கிறது அவர் கூட உட்காந்து தான் நோன்பு திறந்தோம், அந்த மாதிரி இருந்தோம். என் கூட இருக்கிறவன் ஜஸ்டின், எங்கள் கூட விஜய் மக்கள் இயக்கத்தில் இருக்க இப்போவும் என் கூட தமிழக வெற்றிக்காக ஜஸ்டின். எல்லாம் கிறிஸ்மஸுக்கும் நாங்கள் சர்ச்சுக்கு போவோம், நாங்கள் போய் ஒவ்வொரு ஈவெண்ட்டில் கிறிஸ்மஸ் அதுவாக அவங்க கூட சேர்ந்து நிறைய ஈவெண்ட்லாம் கலந்துருக்கேன், போயிட்டு இருப்பேன். அதே மாதிரி எல்லா தளபதி படத்துக்கும் நம்ம என் கூட இருக்கிற பாலாஜி எல்லா தளபதி படத்துக்கும் பார்த்தீங்கன்னா கோவில் அபிஷேகம் பண்ணி பிரசாதம் கொடுப்போம். நாங்கள் எல்லாருமே இந்த முஸ்லீம்ஸ், இந்து, கிறிஸ்டின்ஸ் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அந்த இடத்துல போய் உட்காந்து பிரசாதம் கொடுப்போம், அந்த கோயிலுக்கு போவோம், பிரசாதம் வாங்கி சாப்பிடுவோம். இதெல்லாம் நாங்கள் நாங்கள் விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது எங்களுக்கு இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்ஸில் மதமே கிடையாது எங்களுக்கு. ஸோ நாங்கள் அந்த மாதிரி வந்து இப்போ தமிழக வெற்றி கழகம் அது எங்கள் அண்ணன் எங்களை அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அசால்ட்டாக ஜோசப் விஜய், ஆமாம் ஜோசப் விஜய் தான், என்ன பண்ணுவ இப்போ உன்னால் என்ன பண்ண முடியும்? ஆமாம் ஜோசப் விஜய் தான், அவர் கிறிஸ்டின் தான், நான் இந்து தான், என் கூட இருக்கிற முஸ்லீம் தான், உன்னால் என்ன பண்ண முடியும்? சும்மா மேடை இருக்குது, இதை இவர் கிறிஸ்டின் குத்தி காட்டி இவருக்கு ஓட்டை கம்மி பண்ணிவிடுவோம் இவருக்கு அப்படிலாம் நீ நினைக்காத. எல்லா தலைவர் பிறந்த நாளைக்கும் மாஸ்கை போய் க்ளீன் பண்ணியிருக்கோம், சர்ச்சை போய் க்ளீன் பண்ணியிருக்கோம், கோவிலை சுத்தப்படுத்தியிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவர் பிறந்த நாளைக்கு அந்தந்த கோயில்களில் நாங்கள் வில்லிவாக்கத்தில் பண்ணியிருக்கோம், அந்தந்த கோயிலில் நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்கோம், ஒவ்வொரு விஷயம் நாங்கள் பண்ணியிருக்கோம். நீ அசால்ட்டாக இந்த மதத்தை வச்சு எங்களை அழிக்கலான்னு மட்டும் நினச்சதான் நடக்கவே நடக்காது. எல்லாருக்குமே சம உரிமை, ஹிந்துக்கும் ஒரே உரிமை தான், கிறிஸ்டினுக்கும் ஒரே உரிமை தான், ஹிந்து முஸ்லீம்ஸ் எல்லாருக்குமே எல்லா மதங்களுக்கும் சமத்துவம் சொல்லி எங்கள் தலைவர் வந்திருக்காரு. ஸோ அசால்ட்டாக நீங்கள் இப்படி பேசுகிறீங்க. ஒரு இஃப்தார் நிகழ்ச்சிக்கு குப்பை வண்டியில் கொண்டு வந்து நோன்பு திறக்கிற நிகழ்ச்சிக்கு வந்து சாப்பாடை கொண்டு இற வந்து இறக்குறீங்க, நீங்கள் எங்களை பற்றி பேசுகிறீங்களா? போஸ்டர்ஸை மறைக்கிறீங்க, பயப்படுறீங்க. கேட்டால் எங்களுக்கு போட்டியே கிடையாது. நானும் இதை பேச வேணாம் பேச வேணாம்னு நினச்சேன். எல்லாருமே சொன்னாங்க, நண்பா இதெல்லாம் பேசுனா பிரச்சனைகள், பிரச்சனை வரட்டும், என்ன இப்போ தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு பவர்ஃபுல்லான கட்சி எங்கள் பின்னாடி இருக்குது. அதனால் நாங்கள் பயந்துக்கிட்டோம், ஐயோ இது திமுக, நம்ம இது யாருக்கும் பேச பேசக்கூடாது, இதை நம்ம நம்ம பேசினா நமக்கு ஆபத்து, வரட்டும், அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இனிமே வருங்காலங்களில் நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு செயல்பாடை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எதிர்த்து நாங்கள் கேள்வி கேட்போம். நாங்கள் எல்லாருமே சின்ன பசங்க தான், மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கோம். எங்கள் தெருவில் என்ன நடந்தாலும் நாங்கள் இனிமேல் பார்த்துப்போம். ஒவ்வொரு தெருவில் ஒவ்வொரு தளபதி ரசிகர்கள், ஒவ்வொரு தொண்டர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு பிளாக்லையும் பூத் கமிட்டி வில்லிவாக்கத்தில் ஒத்த ரூபா வாங்காமல் பூத் கமிட்டி போட்டிருக்கோம். உங்களால் முடியுமா? இரநூறுவா கொடுக்கணும், பிரியாணி கொடுக்கணும், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும், இல்லை ஓட்டு காசு கொடுக்கணும், அந்த மாதிரி ஆளுங்களை மட்டும்தான் நீங்கள் வச்சுருக்கீங்க. எங்கள் இதில் வந்து சுத்தமாக இல்லை. ஏதாவது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி யார் இருந்தாலும் ஒரு கிழவன் ஆகுனா மைக் எடுத்துட்டு கொச்சை வாயை திறந்து அசீசம், எங்களுக்கு பேச தெரியாம கிடையாது. எங்கள் அண்ணன் எங்களை அப்படி வளர்க்கல. நீங்கள் இனிமே நாக்கில் எலும்பு இல்லாமல் இனிமேல் நீங்கள் வார்த்தைகளை விட ஆரம்பிச்சிங்கன்னா எங்கள் வாயிலேருந்து வரும். எங்கள் கூட இருக்கிறவங்களாம் சின்ன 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 பசங்க, எந்த மேடையிலும் நீங்கள் ஏறவே முடியாத அளவுக்கு நாங்கள் பண்ண முடியும் எங்களால். இது வார்னிங்கோ இல்லை சவாலெல்லாம் கிடையாது. என் அம்மாவையும் எங்கள் அப்பாவையும் நீங்கள் பேசினா எனக்கு எந்த அளவுக்கு கோவம் வருமோ அதே அளவுக்கு எங்கள் அண்ணன் தளபதி விஜய் அண்ணனை பேசினாலும் எங்களுக்கு நல்லா கோவம் வரும். அவங்க அவரை நாங்கள் வெறும் கட்சி தலைவராக மட்டும் பார்க்கல, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக பார்க்குறோம், எங்கள் அண்ணனாக பார்க்குறோம். ஸோ எடுத்தோம் கவுத்தோன்னு ஸ்டேஜில் ஏறி மைக்கில் பேசுறது, நடிகையை பிடிச்சேன், எப்பா உங்கள் துணை முதலமைச்சர் யாரை பிடிக்கல சொல்லட்டுமா? நான் எத்தனை படத்தில் நடிச்சிருக்காரு அதை குத்தி காட்டுமா? அது தொழில், சினிமான்ற தொழில். நான் வந்து சினிமாவில் இருக்கிறேன்னா அது என்னோட தொழில். அந்த தொழிலை விட்டுட்டு நாங்கள் அரசியலுக்கு வந்திருக்கோம். அரசியல்வாதியாக இருக்குமா நாங்கள் என்ன பண்ணோம்? ஊழல் பண்ணோமா? சொல்ல முடியுமா உன்னால்? நீங்கள் என்னென்ன பண்ணீங்க ஊழல் பண்ணீங்கன்ற ஊரே பார்க்குது. ஆயிரம் கோடி ஸ்கேமை பண்ணிட்டு முதலமைச்சர் சுற்றி நிற்கிற ஜாலியாக நீங்கள் எங்களை சொல்கிறீங்களா?
என் இப்போ எனக்கு இது இந்த வீடியோனால எனக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது. ரீசன் என்னென்னா, ஸ்டேஜில் இழிவுபடுத்தி மதத்தை பற்றியும் இல்லை கொச்சையாகவும் பிற கட்சி தலைவரை அசிங்கமாகவும் பேசுகிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியும் போஸ் வெங்கட்டெல்லாம் ஜாலியாக வெளியே நடமாடலான்னா நானும் நடமாடலாம். உங்கள் கட்சிக்கு தொண்டர்கள் இருக்காங்கன்னா எங்கள் கட்சி உங்களை விட அதிகமாகவே தொண்டர்கள் இருக்காங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் ஆயிரம் பேர் கூடுவாங்கன்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் லட்சக்கணக்கான பேர் கூடுவாங்க. இதில் எந்த சந்தேகம் வரணும்னா நோண்டி பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும். நானும் இதை பேச வேணாம் பேச வேணாம் பார்க்கும்போது ரீசெண்டாக மைக்கில் பிடிச்சி என்னென்னமோ பேசுகிறாரு வாய் இருக்குன்ட்டு. இது இதுவாக நாங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது நாங்கள் எல்லாத்துக்கும் அடங்கி போனோம். எங்கள் பேனரை கிழிச்சிங்க, படத்தை நிறுத்துனீங்க. அப்போ நாங்கள் ஒரு சாதாரண ரசிகனாக இருந்தோம். ஸோ எங்களால் நாங்கள் ஆத்திரப்பட்டு ஏதாவது பேசி எங்கள் தலைவருக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது, படம் ரிலீஸ் ஆகாமல் இருக்கக்கூடாது, ப்ரொடியூசர் நஷ்டப்படக்கூடாது, அந்த டீம் இருக்குது, அதை நம்பி நிறைய அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் இருக்காங்க, நிறைய குடும்பங்கள் வாழப்போகுதுன்றனால நாங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தோம். இப்போ நாங்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக வந்திருக்கோம். எங்கள் அண்ணன் வந்து ஃபயராக வந்திருக்காரு. ஸோ அவர் கூட நாங்கள் எப்போவுமே நிற்போம். ஸோ இந்த வீடியோ மூலிமா நான் தெரியப்படுத்த என்னன்னா, நீங்கள் ஒவ்வொரு விஷயமாவும் எங்கள் தலைவரை பற்றி பேச ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் தலைவர்களை பற்றியும் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ உங்கள் ஊழல்களை பற்றியெல்லாம் எடுத்து எடுத்து வெளியே சொல்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது. எல்லா டேட்டாவும் நாங்கள் கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொரு நாளைக்கு திமுக பண்ண ஊழல்களை பற்றியும் அவங்க பண்ண ஃபோர் ஃபோர்ஜரியை பற்றியும் எல்லாத்தையும் நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக நிறைய விஷயங்கள் நம்ம பேச தான் போகிறோம். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் என் தலைவர் தளபதியை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
ஹலோ, இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க இஸ்லாமிய மக்களுக்காக விழா கொண்டாடப்படுகிறது. இஸ்லாமிய ஜனம் இல்லாத, மக்கள் இல்லாத நீங்க யாரும் டோக்கன் வச்சுட்டு உட்காரக்கூடாது. அந்த மாதிரி ஏதாவது டவுட்டா இருந்ததுன்னா சொல்லுங்க, எடுத்து எடுத்துடலாம். இஸ்லாமியர்கள் மட்டும்தான் அந்த டோக்கன். நிகழ்ச்சி அவங்களுக்கு முழுக்க முழுக்க அவங்களுக்கு.